அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசிவலிங்காச்சாரிய பீடம் சீனந்தல் மடாலயம் காந்தப்பாளையம் என்கின்ற புண்ணிய பூமியின் வேத காலத்தில் கண்வ மகர்ஷி ஆசிரமமாக இருந்ததும் பிற்காலத்தில் மிருகண்டு முனிவர் தன்னுடைய தவச்சாலையாக கொண்டதும் பல அற்புதங்களை செய்தமையினால் மகுத்துவ மடம் என பெயர் பெற்றதுமாகிய ஆதீனத்தினுடைய அறுபத்தைந்தாவது குருமகா சன்னிதானமாக அடியேன் சிவராஜ ஞானாச்சாரிய சுவாமிகள் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமக்கு மிகவும் முக்கியமான ஞானங்களில் ஒன்று பொறுமை. அழகாக சொல்லுவார்கள், பொறுமை என்னும் நகை அணிந்து பெண்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏதோ பெண்மைக்கு மட்டும் உண்டானது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது அல்ல. அனைவருக்கும் பொறுமை நிச்சயமாக வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்கள். பொறுமை என்பது யாருக்கும் இந்த கலியுகத்தில் கிஞ்சித்தும் இல்லை. ஆனால் அது இருக்க வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் வாழ்க்கை சோபிக்காது. மரத்திலிருந்து பழங்கள் பழுக்கிறது, கீழே விழுகிறது. விழுந்த விதை அப்படியே முளைக்கின்றது என்றால் அது மரமாவது இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த விதையானது சற்று உறக்கம் கொள்ள வேண்டும், ஓய்வு எடுக்க வேண்டும். பொறுமை கொண்டு பிறகு அதனுடைய முளைப்பு திறன் அதிகரித்த பிறகு மீண்டும் அது முளைக்கின்ற பொழுது அது பெரிய விருட்சமாகி பலனை கொடுக்கும். பழுத்தவுடனே வீழ்ந்த மரமா விதையானது மரமாவதில்லை, அது சிறந்த பயனை தருவதில்லை. பொறுமை என்பது நிச்சயம் வேண்டும். காரணம், நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் நன்மை பயக்கத்தக்கனவா அல்லது தீமைக்கு உகந்ததா என்று நாம் சிந்திப்பதற்கு நன்று சற்று கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் பொறுமையினால் மட்டுமே முடியும். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சீர்தூக்கி பார்த்து எது உயர்ந்ததோ அதை நாம் மேற்கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக இந்த கால அவகாசம் நமக்கு கிடைக்கும். காலம்தான் ஞானத்தை நிச்சயம் செய்யக்கூடியது. எதிர்காலத்தை நிச்சயம் செய்யக்கூடிய காலம். அந்த காலம் கருதி இடத்தாட்சியின் ஞாலம் கருதினும் கைகூடும் என்று வள்ளுவன் சொல்லுவார். ஆகவே பொறுமை வேண்டும். பொறுமையோடு காரியங்களை செயலாற்றுகின்ற பொழுது, நின்று நிதானமாக செயல்படுகின்ற பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மீண்டும் சந்திப்போமா? சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம்.